நிலையத்தில் ஏ நிலையம் போட்ட பேச்சியம்மா, ஏ காரையாறு எல்லையில, ஏ சொரிமுத்து ஐயனோடு, ஏ கோட்டை கொள்ள குடியிருப்பா, ஏ அம்பிகே ஈஸ்வரியே, ஏ யாரு யாரு பிறந்தாலும் ஏ போடுங்கம்மா ஒரு குலம், ஏ ஒன்னாவது கலசத்தில், ஏ ஒன்னாவது கலசத்தில், ஏ ஈஸ்வரியா பிறக்கார, ஏ ஈஸ்வரியா பிறக்கையில, ஏ போடுங்கம்மா ஒரு குலம், ஏ ரெண்டாவது கலசத்தில், ஏ ரெண்டாவது கலசத்தில், ஏ முப்புடாதி பிறக்கார, ஏ மூன்று முகம் கொண்டவள, அம்பிகையா முப்புடாதி, ஏ பழையங்குளம் சீமாக்காரி, ஏ வாராளே முப்புடாதி, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ மூணாவது கலசத்தில், ஏ முத்தாரம்மா பிறக்கால, ஏ முத்தாரம்மா பிறக்கையில, ஏ காளியம்மா பிறந்தாளே, ஏ மையான காளியம்மா, ஏ சுடுகாடு காளியம்மா, ஏ ஓங்கார காளியம்மா, ஏ நாலாவது கலசத்துல, ஏ யாரு யாரு பிறக்க போற, ஏ ஆயான துர்க்கையம்மா, ஏ துர்க்கையம்மா பிறக்காலம், ஏ போடுங்கம்மா ஒரு கிழமை, ஏ துர்க்கையம்மா ஓடி வர, ஏ வீரப்பல்லா விருசடையே, ஏ வெற்றி கொண்ட திருமுகம்மா, ஏ தாயான துர்க்கையம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவை, ஏ மஞ்சன மாறழகி, ஏ வாராளே துர்க்கையம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவை, ஏ வாராளே துர்க்கையம்மா, ஏ அஞ்சாவது கலசத்தில்,
ஏ நிலையம் போட்ட எல்சியம்மா, ஏ காரையாறு எல்லையில, ஏ சொரிமுத்து ஐயனோடு, ஏ கோட்டைக்குள்ள குடிக்கிறப்பா, ஏ அம்பிகையா ஈஸ்வரியா, ஏ யாரு யாரு பிறந்தாரா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ ஒன்னாவது கலசத்தில, ஏ ஒன்னாவது கலசத்தில, ஏ ஈஸ்வரியா பிறப்பாளா, ஏ ஈஸ்வரியா பிறக்கையில, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ ரெண்டாவது கலசத்தில, ஏ ரெண்டாவது கலசத்தில, ஏ முப்புடாதி பிறந்தாளா, ஏ மூன்று முகா கொண்டவளாம், ஏ அம்பிகையா முப்புடாதியா, ஏ பனையங்குளா சீமக்காரி, ஏ வாராளே முப்புடாதியா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ மூணாவது கலசத்தில, ஏ முத்தாரம்மா பிறந்தாளா, ஏ முத்தாரம்மா பிறக்கையில, ஏ காளியம்மா பிறந்தாளா, ஏ மையானா காளியம்மா, ஏ சுடுகாடு காளியம்மா, ஏ அங்கார காளியம்மா, ஏ நாலாவது கலசத்தில, ஏ யாரு யாரு பிறக்க போறா, ஏ தாயானா துர்க்கையம்மா, ஏ துர்க்கையம்மா பிறந்தாளா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ துர்க்கையம்மா ஓடி வர, ஏ வீரபல்லா விரிசடையா, ஏ வெற்றி கொண்ட திருமுகமா, ஏ தாயான துர்க்கையம்மா, ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ மஞ்சானா மாறளவி, ஏ வாராளே துர்க்கையம்மா, ஏ குலவ வாசலுக்கு, ஏ வாராளே துர்க்கையம்மா, ஏ அஞ்சாவது கலசத்தில, ஏ அஞ்சாவது கலசத்தில, ஏ சந்தன மாறி பிறந்தாளா,
ஏ அஞ்சாவது கலசத்தில், ஏ சந்தன மாறி பிறக்காளே,
ஏ இருக்கங்கோடி மாரியம்மா, ஏ கீராத்தே காரியம்மா, ஏ வாக்கு சொல்லி வாராளம்மா, ஏ சந்தையில வாரா போது, ஏ சமயபுர மாரியம்மா.
ஏ இருக்கங்கோடி மாறி, ஏ ஈராத்தே காரியம்மா, ஏ வாக்கு சொல்லி வாராளம், சந்தியில வரபோது, ஏ சமயபுர மாரியம்.